மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீரங்கம் தான் jayalalithaவின் பூர்வீகம். ஆனால் அவர் பிறந்ததோ கர்நாடக மாநிலம் மைசூரில். 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மைசூரில் ஜெயராம் வேதா தம்பதிக்கு மகளாக பிறந்த jayalalithaவுக்கு குழந்தையாக இருக்கும்போது அவரது பெற்றோர் வைத்த பெயர் கோமளவல்லி. ஆனால் அம்மு என்றே அழைத்து மகிழ்ந்தனர் பெற்றோர். 1.5 வயதில் தந்தையை இழந்து தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்த jayalalithaவுக்கு இசையிலும் நாட்டியத்திலும் அதிக நாட்டம் இருந்தது. பள்ளி கல்வியை முடித்து கல்லூரி கல்விக்கு தயாராகி கொண்டிருந்த சமயத்தில்தான் அவரது வாழ்க்கையில் சினிமா தொடர்பு ஏற்பட்டது. சினிமாவுக்குள் உச்சம் தொட்ட சமயத்தில் மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இவரது ஆளுமையை அறிந்த எம்ஜிஆர் அரசியலுக்கு கொண்டு வருவதில் அதிக ஈடுபாடு காட்டினார். எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இருக்காது என்று ஆருடங்கள் சொல்லப்பட்டன. ஆனால் jayalalithaவின் பெரும் முயற்சி அதிமுகவை ஆளுங்கட்சியாக அரியணையில் ஏற்றியது. 1991ஆம் ஆண்டில் அப்போதைய தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பர்கூர் மற்றும் மேற்கு பகுதியான ஈரோடு மாவட்டத்தின் காங்கேயம் தொகுதிகளில் போட்டியிட்ட jayalalithaa 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். அதிமுக 224 தொகுதிகளில் வெல்ல முதல் முறையாக ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்தார் jayalalithaa. அன்று தொடங்கிய அவரது அரசியல் பயணம் அவரது இறுதிக்காலம் வரை நீண்டது. அந்த பயணம் அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கும் நீடிக்க காரணம் எளிய மக்களுக்கான திட்டங்களை அவர் கொண்டு வந்ததுதான் என்பதே அவரது ஆதரவாளர்களின் நம்பிக்கை. அப்படி அவர் கொண்டு வந்த திட்டங்களில் ஒன்றுதான் தொட்டில் குழந்தை திட்டம். 1970களுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் தொகை கணக்கெடுப்பை பார்த்தபோது தமிழகத்தில் பிறப்பு விகிதம் குறைய ஆரம்பித்தது. அதே காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் கொல்லப்படுவதாக செய்திகள் அதிக அளவில் வர ஆரம்பித்தன. தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்களை கள்ளிப்பால் ஊற்றி கொலை செய்கிற வழக்கம் இருந்த காலத்தில் பெண் குழந்தைகள் கொலையை ஒழித்திடும் நோக்கத்தில் 1991ஆம் ஆண்டு தான் ஆட்சிக்கு வந்ததும் தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். பெண் குழந்தைகளை காப்பாற்ற முடியவில்லையா, அரசே வளர்க்கும் என்று கூறி தொட்டில் குழந்தை திட்டத்தை சேலம், மதுரை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் பரவலாக்கினார். அதுதான் jayalalithaa அறிவித்த தொட்டில் குழந்தை திட்டம். எங்கெல்லாம் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டனவோ அங்கெல்லாம் சிசு கொலை குறைய ஆரம்பித்தது. அந்த பகுதிகளில் ஆண் பெண் விகிதம் மேம்பட ஆரம்பித்தது. jayalalithaவின் தொட்டில் குழந்தை திட்டம் அவருடைய புகழை ஐநா சபை வரை பரவச் செய்தது.
இதேபோன்று அவர் கொண்டு வந்த மற்றொரு திட்டம் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் தேசிய அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. இத்திட்டத்தின்படி ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அப்பெண் குழந்தையின் பெயரில் வங்கியில் 50,000 ரூபாய் வைப்புத் தொகையும், 2 பெண் குழந்தைகள் இருந்தால் ஒவ்வொரு பெண் குழந்தை பெயரிலும் தலா 25,000 வைப்புத் தொகையும் இருப்பு வைக்கப்பட்டு 20 ஆண்டுகள் கழித்து வட்டியுடன் அத்தொகை வழங்கப்படும். இதன் மூலம் லட்சக்கணக்கான பெண்கள் பயன்பெற்றனர். இவை தவிர பெண்களுக்கான உடல் எடை பரிசோதனை திட்டம், அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம், பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை திட்டம், அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களையும் கொண்டு வந்தார். jayalalithaa வின் முதல் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த மற்றொரு முக்கிய திட்டம் பெண் காவலர்கள் மட்டுமே பணியாற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் தொடங்கப்பட்டதுதான். அதேபோல் 2003 2006 ஆண்டில் பெண்கள் மட்டுமே உள்ள சிறப்பு பெண்கள் ஆயுதப்படையும் தொடங்கப்பட்டது. காவல்துறையில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு அளித்ததோடு முற்றிலும் பெண்களே பணியாற்றும் ரேஷன் கடை, நூலகம் போன்றவற்றையும் அறிமுகம் செய்தார் jayalalithaa. திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டம் என்றாலும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு நிதியுதவி திட்டத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றதும் jayalalithaa தான். 2016 ஆண்டு 6வது முறையாக முதல்வராக பொறுப்பேற்ற போது இத்திட்டத்தில் வழங்கப்பட்ட உதவித்தொகையுடன் தாலிக்கு வழங்கும் தங்கத்தின் அளவை 8 கிராமாக உயர்த்தி அறிவித்தார் jayalalithaa. லாட்டரி சீட்டுகளால் பல்லாயிரக்கணக்கான ஏழை குடும்பங்களின் எதிர்காலம் சீரழிந்து கொண்டிருப்பதை அறிந்த jayalalithaa அதிரடியாக நடவடிக்கை மேற்கொண்டு அனைத்து வகை லாட்டரிகளையும் ஒழித்து கட்டினார். பல ஆயிரம் கோடிகள் பணம் புழங்கும் லாட்டரியை தடை செய்வதால் சில ஆயிரம் பேர்கள் வேலை இழப்பார்கள். இதனால் தமிழகத்தின் வருமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறி நூற்றுக்கணக்கில் லாட்டரி விற்பனை செய்யும் ஊழியர்களை திரட்டி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆனாலும் jayalalithaa தனது முடிவில் உறுதியாக இருந்தார். அதேபோல தமிழகத்தில் கள்ளச்சாராயம் ஏழை எளிய மக்களின் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருந்த போது கள்ளச்சாராய ஒழிப்பு நடவடிக்கைகளை கடுமையாக மேற்கொண்டார். கள்ளச்சாராய ஒழிப்பில் சமரசம் இல்லாமல் jayalalithaa அரசு நடவடிக்கை எடுத்ததாக அப்போது பேச்சு அடிபட்டது. ஆனால் தனியார் மதுபான கடைகளும் போலி மதுபானங்களும் அதிகரித்த போது தனியார் மதுக்கடைகளை தடை செய்துவிட்டு அரசு மதுக்கடைகளை திறந்து வைத்தார். ஒரு கட்டத்தில் மதுவுக்கு எதிரான போராட்டம் வெடித்த போது தமிழக அரசு படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தும் என்று அறிவிப்பு வெளியிட்டு மதுவிலக்கை அமல்படுத்தும் நடவடிக்கையையும் தொடங்கி வைத்தார் jayalalithaa. தமிழகம் கர்நாடகம் மட்டுமல்லாது புதுச்சேரி, கேரளா ஆகிய மாநிலங்களுடன் தொடர்புடையது காவிரி நீர் விவகாரம். ஆனால் விட்டக்குறையோ தொட்டக்குறையோ இந்த விவகாரத்தில் தமிழகத்திற்கும் கர்நாடகாவிற்கும் ஆரம்பத்திலிருந்தே ஏழாம் பொருத்தமாகவே இருந்து வந்தது. இதனை சட்ட ரீதியாக அணுகினார் jayalalithaa.
தமிழகத்தின் உயிர்நாடி பிரச்சனைகளான காவிரி, முல்லை பெரியாறு விவகாரத்தில் jayalalithaa எடுத்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முக்கியத்துவம் பெற்றன. அதற்கு காரணம் இந்த வழக்குகளில் பெற்ற வெற்றிதான். முல்லை பெரியாறு அணையை 136 அடியிலிருந்து 142 அடியாக உயர்த்தி கொள்ள அனுமதி கோரி அவர் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் வெற்றி கிடைத்தது. அதே போல காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியிட ஒரு பக்கம் மத்திய அரசு தயங்கிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் கர்நாடக அரசு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வெற்றி பெற்று நடுவர் மன்ற தீர்ப்பை அரசிதழில் வெளியிடவும் செய்தார் jayalalithaa. தன்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு மகத்தான வெற்றி என்று செய்தியாளர்கள் முன்னிலையில் பகிர்ந்து கொண்டார் jayalalithaa. 2006 ஆட்சிக்கு வந்த திமுக 1 கிலோ அரிசியை 2 ரூபாய்க்கு வழங்க ஆரம்பித்தது. 3 வருடங்கள் 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசியை வழங்கிய திமுக தேர்தல் நெருங்குவதற்கு முன்பாக 1 ரூபாய்க்கு அரிசி வழங்கும் திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தியது. 2011ஆம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தாக இலவச அரிசி வழங்க திமுக திட்டமிட்டதாக தகவல் வெளியான நிலையில் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் அந்த திட்டத்தை செயல்படுத்தினார் jayalalithaa. jayalalithaa தலைமையிலான அரசு மேற்கொண்ட மற்றொரு மகத்தான திட்டம் மழைநீர் சேகரிப்பு திட்டம் எனலாம். சென்னை போன்ற பெருநகரங்களில் கோடை காலத்தில் தண்ணீர் பிரச்சனை தலைவிரித்தாடுவது தவிர்க்க முடியாததாகிவிட்டது. சென்னை மாநகரில் நிலவும் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கும் நோக்கில் கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணீர் வழங்கும் வீராணம் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டது. மாநிலத்தின் பிற பகுதிகளிலிருந்து சென்னைக்கு தண்ணீரை கொண்டு வந்தாலும் நகரின் அனைத்து பகுதிகளிலும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தினால்தான் தண்ணீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என jayalalithaa கருதி இருக்க வேண்டும். அப்படி அவர் எண்ணியிருந்த காரணத்தால் 2011ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் சென்னை மாநகரத்தில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் அனைத்து குடியிருப்புகள், வணிக வளாக கட்டடங்கள், அலுவலக கட்டடங்கள் என அனைத்து இடங்களிலும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என அதிரடியாக உத்தரவிட்டார். இதன் மூலம் மழைநீர் சேகரிப்பு மக்களிடையே பரவலாக்கப்பட்டது. உலகமயமாக்கலின் இரண்டாம் வருகையின் போது இந்தியாவில் ரியல் எஸ்டேட் துறை மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியது என்றால் அது மிகையல்ல. அரசியல் கட்சிகளின் துணையோடு பலர் ரியல் எஸ்டேட் போர்வையில் நில அபகரிப்பு, அரசு நிலங்கள் ஆக்கிரமிப்பு ஆகியவற்றில் ஈடுபட்ட போது 2011ஆம் ஆண்டு jayalalithaa கொண்டு வந்த நில அபகரிப்பு தடை சட்டம் சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பாக அமைந்தது. இதே போன்று கந்துவட்டி தடுப்புச் சட்டம் என பல்வேறு முத்திரை பதிக்கும் திட்டங்கள் பலவும் அவரின் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டன. முதலமைச்சராக தாம் பதவியேற்ற பிறகு தனக்கான ஊதியமாக 1 ரூபாய் மட்டுமே பெற்றார். தமிழகத்தில் அமலில் இருந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பால் ஆபத்து வந்தபோது புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து 69% இடஒதுக்கீட்டை பாதுகாத்தார். 8வது உலகத்தமிழ் மாநாட்டை தஞ்சாவூரில் நடத்தினார். இவரது ஆட்சியில்தான் தமிழ் சினிமாவின் நூற்றாண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
திமுக ஆட்சியில் மருத்துவ காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்பட்ட போது அதற்கு பெரிதும் வரவேற்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து 2011 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் jayalalithaa தலைமையிலான அரசு திட்டத்தை விரிவுபடுத்தியது. அத்துடன் திட்டத்தின் நிர்வாக பொறுப்பை தனியார் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து பொதுத்துறை நிறுவனத்துக்கு மாற்றியது. இந்த திட்டமும் பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றது. இந்த திட்டத்திற்கான ஆண்டு காப்பீட்டுத் தொகையை தமிழக அரசு 5 லட்சமாக உயர்த்தியது. இதை பின்பற்றியே பின்னர் மத்திய அரசு தேசிய அளவிலான மருத்துவ காப்பீடு திட்டத்தை தொடங்கியது. அம்மா உணவக திட்டமும் எளிய மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய திட்டமாகும். நினைத்த மாத்திரத்தில் விடுதிகளுக்கு சென்று குடும்பத்துடன் விருந்து உண்ணும் வசதி படைத்தவர்கள் உள்ள நம் நாட்டில்தான் தினமும் 3 வேளை சாப்பிட முடியாத ஏழைகளும் இருக்கின்றனர். ஒருவேளை உணவையேனும் அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என மனசாட்சியுள்ள பலரும் முயற்சித்துக் கொண்டிருக்கும் போது நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையாக ஏழைகளின் உணவுக்கு நிரந்தர வழி ஏற்படுத்தி வரலாற்றில் இடம் பிடித்தார் jayalalithaa. 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அவர் பிறந்த தினத்திலேயே அம்மா உணவகம் என்ற அரிய திட்டத்தை சென்னையில் தொடங்கி வைத்தார். மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைக்க உடனே கோவை, மதுரை, திருச்சி, சேலம் என பல்வேறு மாநகராட்சிகளிலும் அம்மா உணவகம் அவதரித்தது. அத்துடன் அண்டை மாநிலங்களான ஆந்திரம், கர்நாடகம் தொடங்கி மத்திய பிரதேசம், டெல்லி வரை செயல்படுத்தும் அளவுக்கு அம்மா உணவகம் திட்டம் முன்மாதிரி திட்டமாக திகழ்கிறது. விலையில்லா அரிசி, கிரைண்டர், மிக்சி என்பன போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதோடு அம்மா குடிநீர் போன்ற திட்டங்களையும் கொண்டு வந்தது jayalalithaa வின் செல்வாக்கை உயர்த்தியது. இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பம் நுழைந்த போது கணினி என்பது ஏழை மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த காலத்தில் 2011ஆம் ஆண்டு அரசு பள்ளியில் 11, 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கி கணினியை அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்தார். இதனை கல்வி புரட்சி திட்டம் என்றே சொல்லலாம். இதே போன்று பேருந்து வசதி இல்லாத குக்கிராமங்களில் இருந்து அருகே உள்ள சிறு நகரங்களுக்கு பொதுமக்கள் எளிதாக பயணிப்பதற்கு வசதியாக திமுக அரசு மினி பஸ் திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின் மறு வடிவமாக சென்னை போன்ற பெருநகரங்கள், பிற மாவட்டங்களில் உள்ள சிறு நகரங்களில் மினி பஸ் திட்டத்தை அதிமுக அரசு கொண்டு வந்தது. இத்திட்டத்தின் மூலம் சென்னை போன்ற மாநகருக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நடுத்தர ஏழை மக்கள் தாங்கள் குறைந்த செலவில் பயணம் மேற்கொள்ள முடிந்தது. சந்தையில் நாளுக்கு நாள் மருந்து பொருட்களின் விலை அதிகரித்து வரும் நிலையில் மக்களுக்கு அன்றாட நோய் மற்றும் பாதிப்புகளுக்கான மருந்து பொருட்களை மலிவான விலையில் அளிக்க அம்மா மருந்தகம் உருவாக்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் தினசரி சம்பளம் வாங்குவோர் முதல் பலதரப்பட்ட மக்களும் மலிவான விலைக்கு மருந்து பொருட்களை வாங்க முடிந்தது. இதனை தாண்டி அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா சேவை மையம், வீடுகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம், புதிதாக பிறக்கும் குழந்தைகளுக்கு பரிசு பெட்டக திட்டம் என பல திட்டங்களையும் முன்னாள் முதல்வர் jayalalithaa வின் சாதனைகளாக அடுக்கிக் கொண்டு போகலாம். இதுபோல கிராமப்புற மக்களுக்காக இலவச கறவை மாடு, இலவச ஆடுகள், கோழிகள் வளர்க்கும் திட்டம் உள்ளிட்டவையும் அவரது செயல்பாடுகளில் அடங்கவே செய்கிறது. 1995ஆம் ஆண்டு இவரது ஆட்சியின் போதுதான் ஃபோர்டு நிறுவனம் சென்னையில் முதன்முறையாக கால் பதித்தது. ஹுண்டாய் தொடங்கி இன்றைய ஆட்டோமொபைல் துறையின் வளர்ச்சிக்கு jayalalithaa அமைத்த அடித்தளமே மூல காரணம் எனலாம். தமிழகத்தில் தொழில்துறையை மேம்படுத்த 2015ஆம் ஆண்டு சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி சுமார் 2.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தினார் jayalalithaa. முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் சிறையில் உள்ள சாந்தன், பேரறிவாளன், முருகன், நளினி உள்ளிட்ட 7 பேரும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும், இது குறித்து மத்திய அரசு 3 நாட்களுக்குள் கருத்து தெரிவிக்க வேண்டும், பதில் வராவிட்டால் தமிழக அரசே அவர்களை விடுவிக்கும் என்றும் jayalalithaa அதிரடியாக அறிவித்ததுதான் இவர் மீதான அத்தனை விமர்சனங்களையும் அடித்து நொறுக்கிய தருணமாக அமைந்தது. இந்த அறிவிப்பு தமிழகம் தாண்டி வெளிநாடுகளிலும் இவருக்கு இருந்த ஆதரவை மேலும் பெருக வைத்தது. சட்டமன்றத்தில் ஆக்ரோஷமாக கர்ஜனை செய்யும் jayalalithaa வை பலரும் பார்த்திருப்பார்கள். சில நேரங்களில் அவர் நகைச்சுவையாக பேசியதும் நடந்திருக்கிறது. அப்படி எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்த போது பேரவையில் அவர் பேசிய பேச்சு அங்கிருந்தவர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. அதே போன்று பல்வேறு மேடைகளிலும் குட்டி கதைகள் சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் jayalalithaa. விலங்குகள் மீது தனி பாசம் கொண்டிருந்ததும் யானைகள் புலிக்குட்டிகளுக்கு பெயர் வைப்பதும் அவருக்கு பிடித்தமான ஒன்று. தாம் தனிமையில் இருக்கும்போது பாடல்களை விரும்பி கேட்பது அவருக்கு நெருக்கமானவர்களை தவிர மற்றவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவ்வாறு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் நெறியாளர் விரும்பி கேட்டுக்கொண்டதால் அவர் பாடிய பாடல் இன்றளவும் அவரை நேசிப்பவர்களின் ஆதர்ச வீடியோவில் ஒன்றாக இருக்கிறது. இவர் அனுபவிக்காத வாழ்க்கை இல்லை. வாழ விரும்புகிற ஒருவரின் கற்பனையில் உதிக்கும் அனைத்தையும் வாழ்ந்துவிட்டார். ஆனாலும் அந்த ஒற்றை மனதுக்குள் எத்தனை எத்தனையோ துயரங்கள் யாருக்கும் தெரியாமல் இருக்கத்தான் செய்தது. சிறு வயதிலேயே தந்தையை இழந்து, இளவயதில் தாயை இழந்து, உரிய நேரத்தில் உடனிருக்க வேண்டிய சகோதரரையும் இழந்து, தம் நெஞ்சத்தில் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் புன்னகை ஒன்றையே பரிசளித்தார் இந்த இரும்பு பெண்மணி.